பாட்டில் சொன்ன தொடர்ச்சி தான் அடுத்த பாட்டம். ஆமாம், அறுபத்தெட்டு அறுபத்தொம்போது எல்லாம் ஒரே கருத்து தான். சரிங்களா? தேவரில் ஒருவன் என்பர் திருவுரு சிவனை, தேவர் மூவராய் நின்றது ஓரார், முதல் உரு பாதி மாதர் ஆவதும் உணரார், ஆதி அரியற்கு அரிய ஒன்னா மேவொரு நிலையும் ஓரார், அவன் ஒரு விளைவும் ஓரார். விஸ்வகாதிகன் என்பது முதலிய நான்கு சுருதிகளையும் முறையே வலியுறுத்துவனவாய். அப்போ முதல்ல சொன்னது தான், அதை வலியுறுத்துவதற்காக அடுத்த பாட்டும் மேலே சொன்னதை வலியுறுத்துகிறார். அரியற்கு அரிய ஒன்னா ஆதி மேவுரு நிலையும் ஓரார். பெருமான் என்னவா நின்னாரு? சோதியா நின்னார். அடிமுடி காண முடியாம சோதியா நின்னார். அதனால அரி அயர்க்கு அரியும் அயனும் அடிமுடி தேடி அறியாவண்ணம் நீண்ட முதல்வனது திருவுரு நிலையினை கூறும் புராண வசனத்தையும் உணரார். இப்போ முதல்ல என்ன சொன்னாரு? வேத வசனத்தை சொன்னார். மோ போன பாட்டு வேதத்திலிருந்து நாலு வசனத்தை சொன்னார். இப்போ புராணத்திலிருந்து சொல்றார். ஏன் வேதத்தை ஏற்றுக்கலைன்னா புராணத்தில் இருக்கு அதையாவது பாரு. ஏன்னா வேதம் கொஞ்சம் நுட்பமாக இருக்கும், புராண கதை கேட்டிருக்கியா இல்லையா, அதில் இருக்கிறத பாரு அப்படின்னு இப்போ புராணத்திலிருந்து மேற்கோள் சொல்றார். அரியற்கு அரிய ஒன்னா ஆதி, இந்த எல்லா கடவுளும் ஒன்று தான் சொன்னீங்கன்னா அப்போ திருமாலும் பிரம்மனும் என்ன செஞ்சிருக்கணும்? பார்த்துருக்கணுமா இல்லையா? எங்கே பார்த்தாங்களா? ஐயா நீ படிக்கிற புராணத்தில் சொல்லியிருக்கா இல்லையா? அப்போ அவர்களுக்கு மேம்பட்டவன் உனக்கு தெரியுதா இல்லையா? யாருக்கு மேம்பட்டவன்? திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் மேம்பட்ட கடவுள் என்பதை உனக்கு புரியலையா? வேதத்தில் சொல்லி இருக்கிறது தான் புரியல, ஆனால் புராணத்தில் சொல்லியிருக்கா இல்லையா? புராணம் ஈஸியாக புரியணுமா இல்லையா? ஏன் புரியணும்? கதையா அது என்னையா இதுக்கு மேலே உனக்கு என்ன சொல்றது? கதை சொல்லி ஓ ஓ ஓன்னு கொடுத்து கேட்டுட்டு புரியுதான்னு கேட்டால் பெப்ப பெப்ப பெப்பேன்னு பார்க்குற, கதை சொன்னனா இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. புராணங்கிறது எதுக்கு? புராணம் என்பது எப்பவுமே புராணம் வந்து எல்லாருக்கும் புரியும். ஏன்னா அது கதையாக இருக்கும். புராணம் சொன்னால் கதையாக இருக்கும். நல்லா நல்லா பாட்டி மாதிரி உக்காந்துக்கிட்டு நல்லா கதை சொல்லுங்க, ஆ நல்லா இருக்குயா கதை அப்படின்னு கேட்பாங்க. இதுக்கு பெருசாக ஒரு நுட்பமான அறிவெல்லாம் வேண்டாம். ஒரு பாமரனுக்கும் புரியும். பாமரனுக்கும் புரியுமா இல்லையா? அதுக்கு தான் புராணம் சொல்கிறது. புராணம் படிச்சுட்டு என்ன செய்யணும்? புராணம் படிச்சுட்டு கதை சொல்லணுமா? புராணம் படிச்சுட்டு அதில் இருக்கிற தாத்பரியத்தை எடுக்கணும். புராணத்தை விட்டுறணும், கதையை விட்டுறணும்.
கதையில இருக்கிற தத்துவம்.
கதையின் மூலமாக உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கு, அந்த கருத்தை மட்டும்தான் எடுத்துக்கணும், கதையை விட்டுறணும். கதை என்பது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு புரியறதுக்காக கொஞ்சம் அப்படியே பூ போட்டெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி நிறுத்தியிருப்பாங்க. அதெல்லாம் பார்த்து விட்டுட்டு என்ன செய்யணும்? கருத்தை வாங்கிட்டு கதையை விட்டுறணும். புராணத்தில் இருக்கிறத எல்லாத்தையும் என்ன செய்யக்கூடாது, அப்படியே எடுத்துக்கூடாது. ஏன்னா அது பாமரனுக்கு புரியறதுக்காக கொஞ்சம் நயப்படுத்தி கொஞ்சம் கூட குறைச்சி கற்பனையெல்லாம் கலந்து கூட புராணம் இருக்கும். ஆனால் அதனுடைய கருத்து உண்மையாக இருக்கும். புரியுதா இல்லைங்களா? அதனால எல்லாருக்கும் புரிகிற மாதிரி புராணம் இருக்கும்.
சரிங்களா? அதனால அந்த வேதத்தை தான் உனக்கு புரியல, உனக்கு புராணத்திலிருந்து சொல்றேன்னு என்ன செய்யறாரு? இந்த திருமாலும் பிரமனும் போய் நின்னானா இல்லையா? ஆமாங்க நின்னா. அங்க கண்டுபிடிச்சானாயா? இல்லை. ஏன் கண்டுபிடிக்கல? அட இவங்க ரெண்டு பேர்த்த விட ஒரு பெரிய ஆளியா, இவங்க ரெண்டு பேர்த்த விட பெரிய ஆள். அதைத்தாயா நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த கடவுளும் அந்த கடவுளும் ஒன்றல்ல. இவர் வேறு, அவர் வேறு. இவர் பசுவர்க்கம், அவர் பதியா. இவர் பசுவர்க்கம், அவர் பதி. எனவே இவரையும் அவரையும் என்னன்னு சொல்லக்கூடாது, ஒன்றுன்னு சொல்லாத அப்படின்னு சொல்றார். தேவர் மூவராய் திருவுரு நின்றது ஓரார். மும்மூர்த்திகளின் தன் உறுப்பில் தோன்றி நின்ற திருவடிவின் இயல்பை புராண வசனத்தில் ஓரார். அது என்னதுங்க? இந்த மும்மூர்த்தி மும்மூர்த்தி அப்படின்னு வேதத்தில் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த வேதத்தில் சொல்றதுலையே இன்னொரு புராணத்தில் என்ன சொல்றாங்க? மும்மூர்த்திகளும் சிவபெருமான் உருவத்திலிருந்து வந்தாங்க. சிவபெருமான் முகத்திலிருந்து ஒருத்தர் வந்தாரு, கையிலிருந்து ஒருத்தர் வந்தாரு, காலிலிருந்து ஒருத்தர் வந்தாரு அப்படின்னு இந்த மூணு பேர் எங்கிருந்து வந்தாங்க? ஒவ்வொருத்தரும் சிவபெருமான் வடிவத்திலிருந்து வந்தாங்க அப்படின்னு புராணத்துல கதை இருக்கு. புராணத்துல கதை இருக்கு. அந்த கதையை படிச்சாவது நீ என்ன தெரிஞ்சுக்கணும்? இந்த மூணு பேரும் அவர்கிட்ட வந்தவங்க. அப்ப இவங்க வேற, அவர் வேற. அவர் யாரு? இவரை விட பெரியவர். நீ சொல்றதெல்லாம் யார் சொல்லிட்டு இருக்கிற? இந்த உருத்திரனை பிடிச்சிக்கிட்டு சிவபெருமான் சிவபெருமான் சொல்லிட்டு இருக்கிற. உருத்திரனே இந்த ரெண்டு பேர்த்த விட பெரிய ஆளு. உருத்திரன் உருத்திரன் அந்த உருத்திரனுக்கே இணையானவங்க இவங்க கிடையாது. நீங்க இவரை போய் என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க? சொரூப சிவத்துல போய் பேசிட்டு இருக்கிறியா, நீ என்ன புராணம் படிச்ச அப்படின்னு கேட்கிறார். என்னதுங்க? தேவர் மூவராய் திருவுரு நின்றது ஓரார். மும்மூர்த்திகளும் தன் உறுப்பில் தோன்றிய திருவடி வசனத்தையும் உணரார். அவன் உருவத்தில் என்னென்னலாம் நிகழ்கிறதோ அதெல்லாம் எங்க நிகழும்? உலகத்தில் நிகழும். ஏன்னா உலகம் எங்கிருந்து வந்துச்சு? அவன்கிட்ட வந்துச்சு, அவன்கிட்ட வந்துச்சு அப்படின்னு புராணத்தில் கதை சொல்றாங்க. ஆனால் உலகம் எங்கிருந்து வந்துச்சு? மாயையிலிருந்து வந்துச்சு. சரியா? ஆனால் மாயையிலிருந்து வந்தாலும் அப்போ இவன்கிட்ட ஏதாவது மாற்றம் நிகழ்ந்தா மாயையில ஏன் மாற்றம் நிகழணும்?
உலகமே அவனவனுடைய வடிவம்.
அதுக்குள்ளேயும் அவன் கலந்து நிற்கிறானா இல்லையா? அதுக்குள்ளேயும் கலந்து நிற்கிறான். அவன் கலப்பு இருக்கிறதுனால நிற்கிறான். ஏன் அர்த்தநாரீஸ்வரா நிற்கணும்? நிற்கணும்? பெருமானும் பெருமாட்டியும் சரிபாதியா நிற்க வேண்டிய அவசியம் என்ன? உயிரின் பொருட்டு தான். நம்ம.